sivakarthikeyan மேலே வந்து அவருடைய ஹேட்டர்ஸ் ஒரு பக்கம் அவருடைய வளர்ச்சியை பிடிக்காமல் பேசினாலும் கூட உண்மையாலுமே சிவகார்த்தியோட சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா பொதுவான ரசிகர்களுக்கே பிடிக்கல. அவருடைய ஆட்டிடியூட் ஆகட்டும், மற்ற அந்த துரோகம் விஷயமாகட்டும். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, ஏற்கனவே dhanush அவரை வச்சு 3ங்கிற படத்தில் வந்து நடிக்க வச்சார். காக்கி சட்டை, அதற்கு முன்னாடி எதிர்நீச்சல்னு 2 படங்களில் தனக்கு வந்த கதைகளை அவருக்கு கொடுத்து அழகு பார்த்தாரு. தயாரிப்பாளராக வந்து அந்த படங்களை மிகப்பெரிய அளவை கொண்டு சேர்த்தாரு. வெற்றி அடைவதற்கும் dhanush பல விதங்களில் உதவியாக இருந்தார். ஆனால் dhanush அவர்களுக்கே பின்னாடி sivakarthikeyan பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அங்கீகாரம் கொடுக்கவே இல்லை. தன்னுடைய நன்றி கடனில் தனுஷும் இருக்கார் அப்படிங்கிறத sivakarthikeyan புரிஞ்சிக்கவே இல்லை, அல்லது வந்து அவாய்ட் பண்ணுறாரு அப்படின்னு நிறைய பேர் குற்றம் சுமத்துறாங்க. அதே மாதிரி தான் இசை அமைப்பாளர் டி இமான் விவகாரம். தன்னுடைய சொந்த தம்பியாகவே நினச்சி சிவகார்த்திகேயனை தன்னுடைய வீட்டுக்குள்ள வரைக்கும் முட்டவர். ஸோ அப்படிப்பட்ட இமானுக்கு sivakarthikeyan எப்படிப்பட்ட துரோகம் செஞ்சிருக்கார் அப்படிங்கிறத சோசியல் மீடியாவில் சில மாதங்களுக்கு முன்னாடியே நம்ம பார்த்தோம். அது குறித்து நம்ம டீட்டெயிலாக போக தேவையில்லை. இப்படி துரோகம் பண்ணுறதுல sivakarthikeyan அவர்கள் கொஞ்சம் கூட வந்து யோசிச்சே பார்க்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்களை பார்க்க முடியுது. இப்போது மீண்டும் dhanush அவர்களுக்கு ஒரு துரோகம் செய்யறதுக்கான ஒரு வேலையை ஆரம்பிச்சிட்டார் sivakarthikeyan அப்படின்னு தான் சொல்கிறாங்க. என்னன்னா, இப்போது dhanush அவர்கள் ilayarajaவோட பயோபிக்கில் வந்து நடிக்கிறாரு. அந்த படத்தோட பூஜையிலேயே பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர்கள் வேறு எந்த பிரபலத்தோட பயோபிக்கில் நடிக்க போகிறீங்க, நடிக்க ஆசைப்படுறீங்க அப்படின்னு தனுஷம் கேட்க அவர் வந்து சூப்பர் ஸ்டார் rajinikanth அப்படின்னு சொன்னார். இப்போது என்ன நடக்குது அப்படின்னா, ரஜினியோட பயோபிக்கில் dhanush நடிக்கிறது பதிலாக நம்ம நடித்தா எப்படி இருக்கும் அப்படின்னு sivakarthikeyan நினச்சிட்டாரு போல. ஒரு பக்கம் ரஜினியோட ரசிகன், இன்னொரு பக்கம் rajini சாயலே எல்லா படங்களையும் நடிச்சிட்டு இருக்காரு. இதையே தகுதியாக நினச்சி ரஜினியோட பயோபிக்கில் எப்படியாவது நம்ம ஹீரோ வாயின்னு sivakarthikeyan காய் நகர்த்துறதா இண்டஸ்ட்ரியில் பேசிக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, ரஜினியே சந்தித்து தன் ஆசையை கூறியுள்ளாராம். rajini அவர்கள் இதற்கு எஸ்ன்னு சொல்ல நோன்னு சொல்ல அப்படிங்கிற மாதிரியான தகவலாம் பரப்பிட்டு இருக்காங்க. ஸோ எது உண்மை அப்படிங்கிறது சம்மந்தப்பட்டவங்களுக்கு மட்டும் தெரியும். ஒரு வேளை ரஜினியோட பயோபிக்கில் sivakarthikeyan நடித்தா கண்டிப்பாக மீண்டும் தனுஷுக்கு அவர் செய்கிற துரோகம் அப்படின்னு தான் எடுத்துக்கணும். ஸோ இதற்கு என்ன முடிவு இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.